இதயம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் பாரதி கிட்ட சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சாக்லேட் வாங்க போகிறாங்க. வாங்கிட்டு வரும்போது ஒரு 4 அடி ஆட்கள் பின்னாடி வந்து குழந்தைய கடத்துறதுக்காக வந்துட்டுருக்காங்க. இதை பார்த்த தமிழ் வந்து ரொம்ப பயந்து போய் சாக்லேட்டை கீழே தூக்கி போட்டுட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அடியாட்களும் பின்னாடியே துரத்திட்டு போய் பிடிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. அப்போ ஆதியை வழியில் பார்த்த தமிழ் வந்து ரொம்ப ஷாக்காகி அப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு ஓடி போய் பிடிச்சிக்கிறாங்க. திடீர்னு வந்து மயக்கமாகி கீழே விழ போகிற நேரம் தமிழை வந்து ஆதி பிடிச்சிடுறாரு. ஆதி தமிழை தோளில் தூக்கி போட்டுட்டு ஃபைட் பண்ணுறாரு. டிஷன் டிஷன்னு ஃபைட் பண்ணி எல்லாரையும் வந்து அடித்து ஓட விடுறாரு. தமிழை வந்து கடத்துகிற நோக்கத்திற்காக வந்தவங்க வந்து தமிழை காப்பாற்றணும் அப்படின்னு ஆதி வந்து ஃபைட் பண்ணி முடிச்சுட்டு, டேய் குழந்தைய கடத்துகிறவனோ தூக்குறவனோ ஆம்பளை கிடையாது, அதை காப்பாற்றுறான் பாரு அவன்தான் ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு அடி வெளுத்தெடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு அடி ஆட்கள்கிட்ட என்ன சொன்ன நீ, என்னை பார்த்து ஹீரோவா அப்படின்னு சொன்னல, குழந்தைய காப்பாற்றுறவன் ஹீரோன்னா நானும் ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. எல்லா அடி ஆட்களையும் ஓட ஓட விரட்டி அடித்த ஆதி தமிழை வந்து பாப்பா மயங்கிட்டியா அப்படின்னு சொல்லி தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்புறாங்க. அப்போ தமிழ் எந்திரிச்சு அப்பா அப்படின்னு கூப்பிட, நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து அப்பா கிடையாது உனக்கு, யாரை பார்த்தாலும் அப்பான்னு சொல்லக்கூடாது, நீ எப்படி இங்கே வந்த, இவங்கக்கிட்ட எப்படி மாட்டின அப்படிங்கும்போது, நான் கடைக்கு வந்தேன், இவங்க என்ன பின்னாடியே வந்து நான் பயந்து ஓட ஆரம்பித்தேன், இவங்களும் என் பின்னாடியே ஓடி வந்தாங்க, அதனால தான் நான் மயக்கமாகி விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஆதி சமாதானப்படுத்தி உன் வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்குறாரு நம்ம தமிழ்கிட்ட.